ஜேவிபியின் முன்னாள் உறுப்பினர் நந்த குணதிலக்க தெரிவித்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரிப்பதாக அவை உண்மைக்கு புறம்பானது என லஞ்ச ஊழல் விசாரணைகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இயக்குநர் ஜெனரல் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுதான் நான் மெஜிஸ்ட்ரேட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இயக்குநர் ஜெனரலாக நியமனம் பெற்றேன். நான் செயற்பாட்டு அரசியலில் ஈடுபட்டால் நான் நீதிபதியாக செயற்பட தகுதியற்றவன். ஆதலால் இருபது வருடங்களாக நந்த குணதிலக்க யாருக்கும் சொல்லாத ரகசியமாக இருந்ததால் இவர் நீதிபதியாக இருக்க தகுதியில்லை என அவர் நீதித்துறை ஆணைக்குழுவுக்கு தெரிவித்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. ஆதலால் அவர் சொல்லும் வகையில் நான் எந்தவித கமிட்டியிலும் இருக்கவில்லை. இதை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன் என்றார். இவ்வளவு நாள் சொல்லாமல் இப்போது ஏன் சொல்கின்றார் என்றும் அதன் நோக்கம் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளை மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஈனமாக்குவதாகும். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு குறித்து தவறான செயற்பாடுகளை பரப்பி அதன் செயற்பாடுகளை அவதூறு செய்வதற்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டம் மற்றும் பிற சட்டங்களின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஊடக அறிக்கை ஒன்றை இன்று நடைபெற்ற மாநாட்டில் வெளியிட்டார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இதுபோன்ற நடவடிக்கைகள் ஆணையகத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாகவும் ஆணைக்குழுவால் நடத்தப்பட முக்கிய விசாரணைகளில் பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்புவதாகவும் ஆணைக்குழு செயற்பாடுகளில் உண்மைத்தன்மை குறித்து மாற்று கருத்தை உருவாக்குவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஊழல் தடுப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் கீழ் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை சுதந்திரமாகவும் பாராபட்சமின்றியும் பயன்படுத்துவதை உறுதி செய்வதாக அதற்கு சட்டப்பூர்வ அதிகாரம் வழங்குவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.